சென்னை திருவொற்றியூர் வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாக்குப்பதிவு தாமதமாக நடைபெறுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தொடர்ந்து அண்மைச் செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவொற்றியூர் பகுதியில் வாக்குப்பதிவு இயந்திர கோளாறால் வாக்குப்பதிவு தாமதமாக நடைபெறக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், அந்த கோளாறு எவ்வளவு நேரத்துல சரி செய்யப்படும், விவரங்கள் வழங்கலாம்.
நிச்சயமாக சென்னை திருவொற்றியூர் அவர் லேடி பள்ளியில் உள்ளக்கூடிய வாக்குச்சாவடி மையத்துல பாகம் 261 வாக்கு செலுத்தும் இயந்திரம் தற்பொழுது பழுதாகி உள்ளதால் அங்கு வாக்கு செலுத்துவதற்கு பொதுமக்கள் தாமதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மண்டலம் 1 திருவொற்றியூர் 11வது வார்டு 261 பூத்தில வாக்கு செலுத்தும் இயந்திரம் வந்து தற்போது கோளாறு ஏற்பட்டதால அங்க வாக்கு செலுத்துவதில் கொஞ்சம் சிறிது நேரம் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது வட சென்னை பொறுத்த மட்டுமே வந்து பல்வேறு பகுதியில இந்த வாக்கு சாவடியில பொதுமக்கள் வந்து வாக்களித்து வரக்கூடிய நிலையில அந்த சென்னை பெருநகர் மாநகராட்சி திருவொற்றியூர் 11வது வார்டுக்கு உட்பட்ட 261 இந்த வாக்கு மையத்துல வாக்கு எண்ணில தற்போது அந்த இயந்திரம் வந்து பழுதாகி இருக்கிறது. காலை 6 மணி முதல் வந்து மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருந்தது. அப்பொழுது மாதிரி வாக்குப்பதிவு நடைபெறதுக்கு முன்னமே காலை 6 மணிக்கு என்பது அந்த சோதனை என்பது செய்யப்பட்ட நிலையில அவ்வப்பொழுதே அந்த இயந்திரம் வந்து பழுது காரணம் என்பது ஏற்பட்டது. இருந்த போதிலும் சரி, நேற்றைய தினமே வந்து இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவு செலுத்தக்கூடிய அந்த இயந்திரம் வந்து சரி செய்யப்பட்டு எல்லாம் வந்து நல்ல நிலையில் இருக்கிறது, வாக்கு செலுத்த ஏதுவாக இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது 6 மணி நிலவரத்திலிருந்து தற்போது 7 மணி ஆகி கொண்டிருக்கிறது. இதுவரை அந்த பணியை வந்து சரி செய்ய முடியாமல் வேறு வழி இல்லாமல் திகைத்த அதிகாரிகள் தற்பொழுதுதான் அந்த வாக்கு இயந்திரத்தை எடுத்து சென்று மாற்று வாக்கு எடுத்துன்னு வருவதற்காக சென்றிருக்கிறார்கள். இதனால் வந்து நீண்ட வரிசையில ஒரு வாக்குச்சாவடி மையம் வந்து அந்த முறையான பணி செய்யவில்லை என்பதால் பொதுமக்கள் காத்திருக்க வேண்டிய அவலநிலை என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பார்த்திபன், கூடுதல் விவரங்களுக்காக நீங்க இணைப்பிலை தொடரலாம்.